கல்குவாரி உரிமத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி முன்னாள் கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ பாலபாரதி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள வெம்பக்கோட்டை ஒன்றியம் ஆலங்குளம் அருகில் உள்ள லட்சுமிபுரம் கிராமத்தில் கல்குவாரிக்கு அனுமதி வழங்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம பொதுமக்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். கல்குவாரி அமைப்பதற்கு முன்னதாக நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திலேயே அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் கிராம பொதுமக்களின் எதிர்ப்பினை கண்டுகொள்ளாமல் கல்குவாரிக்கு அரசு தரப்பில் அனுமதி வழங்கப்பட்டதாக தெரிய வருகிறது. இது தொடர்பாக சாத்தூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம் மற்றும் தங்களது கிராமத்தில் சாலையை மறித்து சாலை மறியல் போராட்டம், கிராம சபை கூட்டத்தை புறக்கணிப்பு போராட்டம், வீடுகளில் கருப்பு கொடி கட்டி போராட்டம் என்பன உள்ளிட்ட பல்வேறு கட்ட போராட்டங்களை கிராம பொதுமக்கள் கையில் எடுத்தனர்.
வெம்பக்கோட்டை தாலுகா லட்சுமிபுரத்தில் புதியபுரத்தில் புதிதாக கல்குவாரி அமைப்பதற்கான அனுமதியை மாவட்ட ஆட்சி நிர்வாகம் என்பது வழங்கியிருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சியையும் கவலையையும் எங்களுக்கு வழங்குகிறது. கடந்த ஜூலை மாதத்திலிருந்து லட்சுமிபுரத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், குறிப்பாக விவசாயிகள், அந்த வீடுகளில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் ஒரு மிகப்பெரிய அச்சத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். மிக அருகாமையில் ஒரு கல்குவாரி அமைந்தால் அது பல்வேறு வகையான அசம்பாவித சம்பவங்கள் மட்டுமல்ல, சமூக விரோத செயல்களும் கூடுமான வரை அது வளர்த்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு நில அதிர்ச்சி ஏற்படுவதே இது போன்ற கல் குவாரிகள் தோண்ட தோண்ட தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளம் என்பது சிதைந்து விடக்கூடிய நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் நூத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட கல் குவாரிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுவே ரொம்ப அதிகம். விவசாயம் எப்படி இருக்கும்? விவசாயம் பொய்த்து போய் கொண்டிருக்கிறது. விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குளம், குட்டை, ஊரணி, இந்த குறைந்தபட்ச நீர்வளத்தை கூட நாம பாதுகாக்க முடியாது, தற்காத்து கொள்ள முடியாது. அப்போ இந்த வெம்பக்கோட்டையை இதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களில் இருபதுக்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் அமைத்தால் அது என்ன நியாயமா இருக்க முடியும்? இது விவசாயத்துக்கு மட்டுமல்ல, குடிக்க தண்ணி வேணாமா? விலை கொடுத்து தண்ணீரை வாங்க முடியுமா? ஆகவே இந்த பிரச்சனையில் விவசாயிகள் கடுமையா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, பொதுமக்கள் கடுமையா எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். ஆகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவர்களுடைய எதிர்ப்பில், அந்த மக்களினுடைய கோபத்தில் நியாயம் இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். ஆகவே எங்கள் கட்சியின் சார்பாகவும் விவசாயிகள் பொதுமக்கள் சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் நாங்கள் உரிய மனு கொடுத்திருக்கிறோம். அதற்கு பிற்பாடு நீங்க லைசன்ஸ் கொடுத்திருக்கிறீங்க கல்குவாரிக்கு, எப்படி நியாயமா இருக்க முடியும்? ஆகவே விதிகளின்படிதான் அனுமதியை கொடுத்தோம் என்று சொன்னால் மக்களினுடைய எதிர்ப்பை மீறி எந்த தொழிலும் நடத்த முடியாது.
ஆகவே மக்களுக்குத்தான் விதியே தவிர யாரோ ஒரு தொழில் நிறுவனர்களுக்கு அல்ல. தொழில் இருக்க வேண்டும். ஆனா நீங்க ஒரு மழை நாங்க விதியெல்லாம் பொருத்தமா இருக்கு, லைசன்ஸ கொடுத்துட்டோம் அப்படின்னு நீங்க வெடி வச்சு பாறைகளை உடைச்சு கல் எடுத்துட்டு போனா எப்படி நியாயமா இருக்க முடியும்? ஆகவே உடனடியாக இந்த கல்குவாரிக்கான அனுமதியை, அந்த லைசன்ஸை ரத்து செய்ய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், விவசாய பெண்கள், பொதுமக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த நேரத்தில் மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடமும் இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். அந்த லைசன்ஸை ரத்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு ஒருவேளை இந்த லைசன்ஸ் ரத்து செய்யப்படாவிட்டால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் பொதுமக்களும் இங்கே ஒரு தேர்தல் காலமாக இருந்தாலும் சரி கடுமையான ஒரு போராட்டத்திற்கு நாங்கள் செல்வோம் என்பதையும் எச்சரிக்கையாக நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.